கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது. அதன் பின்பகுதியை பாருங்க. வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ பிள்ளைகளுக்குள்ள காணப்படுகிற ரெண்டு அறியாமை என்னவென்று சொன்னால், ஒன்று, சொப்பனம் பார்த்துட்டேன்னு சொல்லி கலங்கி தவித்து அழுது கொண்டிருப்பார்கள். இரண்டாவது, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை இல்லாமல் புலம்பிக் கொண்டிருப்பார்கள். ஆனா தேவனும் இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தர் நமக்கு திட்டமா சொல்றாரு, எப்பா நானே உன் பரிசுத்தர், உன்னை தாயின் கற்பத்துல உருவாக்கினவர், நீ வரும் காரியங்களை குறித்து என்னிடத்துல கேளு அப்படிங்கிறார். இப்ப கவனிங்க, உங்களுக்கு எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை இல்லை. இல்லைன்னா நீங்க எந்த ஒரு வேலையிலும் நிரந்தரமா இல்லை. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்றது போல, ஆறு மாசம் ஒரு இடத்துல வேலை பார்க்கீங்க, அடுத்த ஆறு மாசம் இன்னொரு இடத்துல வேலை பார்க்கீங்க, அதுக்கு பிறகு ரெண்டையும் விட்டுட்டு சும்மா ஆறு மாசம் இருக்கீங்க. ஐயோ சும்மா இருக்கமேன்னு திரும்ப அடுத்த ஆறு மாசம் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில எதுவுமே உங்களுக்கு வாய்க்கல, மனதுக்கு சஞ்சலமா இருக்கு அப்படின்னா தேவ சமூகத்துல போய் ஒரு மாசம் உட்கார்ந்து பாருங்களேன். அப்படியே கர்த்தரை நோக்கி அவருடைய பாதத்துல அமர்ந்திருந்து, ஆண்டவரே அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று எழுதியிருக்கிறதே, உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து அவரை நோக்கி பாருங்க. அவர்கிட்ட விசாரிங்க, நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, என் காரியங்கள் தோல்வியா இருக்கிறது, என் காரியங்கள் ஜெயமாக இல்லை, என் காரியங்கள் எதுவும் எனக்கு வாய்க்கலை, எனக்கு மனதுக்கு சஞ்சலமும் தவிப்புமா இருக்கிறது, நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி நீங்க தேவ சமூகத்துல விசாரித்து பாருங்க. நிச்சயமா நீங்க என்ன செய்யணும் அல்லது உங்களை குறித்த தேவ திட்டம் என்ன அப்படிங்கிறத மிக தெளிவா ஆண்டவர் பேசி உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்குள் அவருடைய சுதந்திரமா இருக்கிறோம் என்பதை மறந்துடக்கூடாது. நீங்களும் நானும் கர்த்தருக்குள்ள அவருக்கு சுதந்திரமா சுதந்திரவாளிகளா இருக்கிறோம், அதை மறந்துடக்கூடாது. ஆகவே நமக்கு ஒரு உரிமை இருக்கு. என்ன உரிமை? என் தேவனிடத்தில் கிட்டி சேருகிற ஒரு ஸ்லாக்கியத்தை எனக்கு தந்திருக்கிறார்.
கிருபாசன தண்டையிலே தைரியமாய் சேரக்கடவோன்னு ஒரு வசனம் இருக்கு. கிருபாசனத்தண்டை எங்க எங்க இருக்கு? பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆலயம், ஆசாரிப்பு கூடாரம், கிருபாசன தண்டைன்னு இருந்துச்சு. புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆலயம் இருக்கு, கிருபாசன தண்டைன்னு ஒண்ணு இல்லை. அப்ப நல்லா கவனிக்கணும், எங்க நாம் ஜெபிக்கிறோமோ, ஜெபிக்கிற இடத்துல எங்க தேவன் இறங்கி வருகிறாரோ அவருடைய பிரசன்னம் இருக்கிற இடம் தான் கிருபாசனம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்மோடு பேசுகிறவர், நமக்கு எதிர்காலத்தை குறித்து திட்டமாய் போதிக்கிறவர், கற்றுக் கொடுக்கிறவர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு வேலை கிடைக்கல, என் காரியம் வாய்க்கல, எனக்கு ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்லி சோர்ந்து போய் ஆமென் படுத்து கிடக்காம தேவனிடத்துல வந்து உட்கார்ந்து விசாரிச்சு பாருங்க. உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவார், உங்க காரியங்களை உங்களுக்கு கட்டளையிடுவார், உங்களுக்கு முன்னறிவிப்பார். நிச்சயமா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வரும் காரியங்களை குறித்து எங்களோடு பேசுவேன் என்று சொன்னவரே, இதோ தேவனுடைய வார்த்தை கேட்கிற உமது பிள்ளைகளோடு நீர் எதிர்காலத்தை குறித்து பேசும், அவர்கள் பலவீனத்தை குறித்து பேசும், பலவீனத்துக்கும் கடன்களுக்கும் மத்தியில போராடி கொண்டிருக்கிற காரியங்களை குறித்து பேசும், அவர்கள் இருதயத்துல காணப்படுகிற சஞ்சலம் நீங்கும்படி பேசி அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்திரித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.